இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எந்த காளையோட வரலாறு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தலை சிறந்த காளைகளை வாடிவாசல் அவுத்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கார் பரிசு பெற்ற கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் அவர்களோட காளைகளில் ஒன்றான விருமன், இந்த காளையோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். ஒரு வருஷம் சின்ன கண்ணா இருக்கிறப்பயே கமுதிலிருந்து கிள்ளனூரை சேர்ந்த ராமலிங்கம் வாங்கிட்டு வராங்க. அவங்க வந்து மாதாக்கோட்டை, கிள்ளனூர், இடையாத்தூர், சுள்ளி கோயில் இந்த மாதிரி ஒரு நாலு வாடி வைக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்டகுளத்தை சேர்ந்த பாலாஜி அவங்க மூலியமா ஆறு பல்லா இருக்கிறப்ப கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் அவங்கள்ட்ட வருது. அவங்கள்ட்ட வந்து இந்த வருஷம் ஒரு அஞ்சு வாடி ஊத்துருக்காங்க. இடையாத்தூர், சக்குடி, ராப்பூசல், அல்லித்துறை இந்த மாதிரி ஒரு அஞ்சு வாடி ஊத்துருக்காங்க. அவுத்த எல்லா வாட்டியுமே மாடு சரியான ஹிட்டு. ராப்பூசல்லாம் கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு வருது அப்படின்னு சொன்னா கட்டையில ஒரு ஆள் கூட இல்லை, எல்லாமே விலகி போயிட்டாங்க. அப்படியே வந்து ஒரு ரவுண்டை போட்டு போணுச்சு. அதே மாதிரி அல்லித்துறை ஜல்லிக்கட்டில் இந்த மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் மே பணம் போட்டு அவுத்தாங்க. அங்கேயும் ஒரு ஆள் கூட இல்லை. ஆனால் போக்கில் போயிட்டு இருந்த மாடு அல்லித்துறையில் நின்று விளையாட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாடு வாடிலேருந்து வெளியேறப்ப அப்படியே கரண்ட் சாக்கடிச்ச மாதிரி இருக்கும். எய்த்தாப்புல யாராவது இருந்தால் அவ்வளோதான், போட்டு எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். இந்த காலம் இன்னும் சிறப்பாக நின்று விளையாண்டு கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சிறப்பான முறையில் பேர் கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.